வர்றாரு மிஸ்டர் தென்னாலி ராமந்தா உஷாறு புஷாரு மிஸ்டர் தென்னாலி ராமந்தா வர்றாரு வர்றாரு மிஸ்டர் தென்னாலி ராமந்தா உஷாறு புஷாரு மிஸ்டர் தென்னாலி ராமந்தா பாய் விட்டு சிறிச்சாதான் நோய் விட்டு போதும் மிஸ்டர் தென்னாலி ராமதன் பார்த்தாலே போதும் பாய் விட்டு சிரிச்சாதான் நோய் விட்டு போகும் மிஸ்டர்னாலி ராமன் பார்த்தாலே போதும் கல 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 பழபழ பழமழ மழ மழ மழன மைனர் வர்றாரு மோச பர்றாரு வர்றாரு வர்றாரு மிஸ்டர் தென்னாலி ராமன் தான் புஷாரு புஷாரு மிஸ்டர் தென்னாளி

మిస్టర్ తినాలి రామందా ఉషారు ఉషారు మిస్టర్ తిన్నాలి రామందారు మిస్టర్ తిన్నాలి రామంద ఉషారు ఉషారు మిస్టర్ తిన్నాలి రామంద్రీచెట్టు పోలీ రామ పాలే వేటు సీజాదా నో విటి పో கலகத கல கத பழ மழ பழ பழ மழ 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 மைனர் பராறு மோச பரார் பர்றாரு பர்றாரு நஷ்டம் தென்னாலி ராமந்தா உஷாரு உஷாருந்தம் தென்னாலி பொம்பளைங்களா அதுங்க காய்கறி வாங்கி வா ரேஷன் கடைக்கு போய்ட்டு வான்னு ஒரே தொல்லை நானாவது இந்த சாக்குல வெளியில வந்துட்டேன் பாவம் பங்காளி அழுக்கு துணி எடுத்து தோய் தோயின்னு தோய்ச்சு நிற்கிறான் நல்ல வேலை நான் பிழைத்து கொண்டேன் பாவம் பங்காளி மாட்டி கொண்டான் கிருஷ்ணருக்கு வடை சுடுறதுக்கு நான் பருப்பு வாங்கி வரணுமா அதுக்கு பதிலா ஹோட்டல்ல இருந்து நானே வடை சுட்டுன்னு வர வேண்டி ஏ இங்க பாரு பைத்தியம் ஏ பைத்தியம் ஜெய் யாரை பாத்துறா பைத்தியன்ற தனியா பேசின் போனா பைத்தியமா அச்சு பல்லெல்லாம் ஓட்டிடுவேன் மூஞ்சிங்கள பாத்தியா ஜோர்தல மாதிரி ஏ அடிப்பியா நீ என்ன ஏய் நீ உண்மையாலே ஆம்பளையா இருந்தனா எங்க ரெண்டு பேரும் மேல கை வச்சிரு பார்க்கலாம் ஏன்டா நீ அங்க நிக்கற வந்தறா நான் உங்க கூட மரியாதையா தான பேசுறேன் நீங்களும் மரியாதையா பேசுங்க சொல்லிட்டேன் ஹோட்டல் போற நாய்க்கெல்லாம் என்னடா மரியாதை ஏ யார பாத்து நாய்ன்ற எனக்கு கோவம் வந்தது அவ்ளோதான் உங்களே ஏ கோவம் என்னடா பண்ணுவ அடிப்பியா அறற பாக்கலாம் டேய் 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 நின்ன இடத்துல இருந்து பேசு ஏன்டா முன்னாடி வர

அந்த பைத்தியம் இங்கே தானே அப்படி வாங்குடா வாங்குறாடே இதப்பா உனக்கோ எனக்கோ எந்த பிரச்சனையும் இல்லை சொல்லிட்ட ஏ இதுவும் விடாது கொள்ளக்குது எப்பா அப்பா தப்பிச்சிக்கிட்டோம்டா எப்பா சாமி போதும்டா ஆ யாரு ஆஹா கிருஷ்ணா நீங்களா ஆமா நானே எங்க வீட்ல என் பொண்டாட்டி வந்து உங்களுடைய தீவிர ரசிகை வாரம் வாரம் உங்களுக்கு வடை வச்சு பூஜை பண்ணுவான் வடை செய்யறதுக்கு நான் கடைக்கு போய் பருப்பெல்லாம் வாங்கிட்டு வந்திருக்கிறேன் மாவு ஆட்டி ஆட்டி கைய பாருங்க வெந்து போச்சு எனக்காவது பரவாயில்ல என் பங்காளிக்கு ஒரு விரலே தேஞ்சு போச்சு எப்படி வடல ஓட்ட போட்டு ஓட்ட போட்டுதான் கிருஷ்ணா நீங்க தான் எங்களை காப்பாத்தான் காப்பாத்துறேன் மகனே கையில எவ்வளவு காசு வைத்திருக்கிறாய் காசா உங்களுக்கே சில்றை டிமாண்டா என்ன கிருஷ்ணா மேல இருந்து வரும்போது பரிசு மறந்து வைத்து விட்டேன் அத சில்றை டிமாண்ட் பரிசு தான மறந்துட்ட இதெல்லாம் இருக்கு இல்ல பக்கத்துல ஒரு சேடு கடை இருக்கு வா போலாம் オリジナル மேலயே கழுத்து வச்சிட்டு டூப்ளிகேட் போட்டு வந்திருக்கற ஐயோ கிருஷ்ணா நீங்களே இந்த மாதிரி எல்லாம் பண்ணலாமா பண்ண கூடாத சரி பாக்கெட்ல எவ்வளவு பண வச்சிருக்கற டேய் நிறுத்து இப்படி திரும்படா இந்த டுபாக்கோ ஒரு மூஞ்சே எங்கயோ பார்த்த மாதிரி இருக்க டேய் நீ அந்த வைன் ஷாப்ல கிளாஸ் கவர் கிருஷ்ணன் தானே ஆமா என்னடா இந்த வேஷம் நேத்து வரைக்கும் ஒன் சாப்ல வேலை செஞ்சிட்டு இருந்தேன் கையில காசு இல்ல கல்லாவல கை வச்சிட்டேன் கேஷ் இரு தேடிட்டு இருக்காரு அதான் மார் வேஷம் அது மார் வேஷமா டேய் எங்க வீட்ல ஒரு கிருஷ்ண பக்தி இருக்கான்னு சொன்னேனே நீ வீட்டுக்கு வந்தேன்னு நிஞ்சிக்கோ உனக்கு வடை பாயசத்தோட சாப்பாடு போட்டு சகல வசதியும் பண்ணி தருவா ஆனா வர அமௌண்ட்ல ஆளுக்கு பாதி ஓகேவா அது போக ஒரு பாக்கெட் சுண்டலோ ஒரு கட்டிக்கு வாங்கி கொடுத்துரு நீ கவலையே படாத நான் குடிக்கும் போது உனக்கு மூடியில ஊத்தி தரேன் நீ குடி ஒன்னு செய் நீ இப்போ கிளம்புற பஸ்ல ஏறி நேரா ஏரியாக்கு வந்துரு அட்ரஸ் அட்ரஸ் ஏரியால இறங்கி ரெண்டு வெட்டி பசங்க இருப்பாங்களா அவங்க வீடு எங்கன்னு கேளு கரெக்ட்டா காமிச்சி குத்துறவங்க வாடா பங்காலி ஹலோ பங்காளி ஒரு குட் நியூஸ் நம்ம கஷ்ட காலம் எல்லாம் தீர போகுது வயில ஒரு குள்ள கிருஷ்ணர் ஒன்னு பார்த்தேன் ஆஹா டுபா கோரு அவன் எட்டு நேரா வீட்டுக்கு வரேன் கேட்டாண்டா வந்து நில்லு

பெல் அடிச்சாங்க யாருமே காணுமே குணிந்த பார் பக்தியா கிருஷ்ணா உங்க பக்திய மச்சுன்னு எழுந்திர பக்திய கிருஷ்ணா உ அடிம இந்த பக்தியோட வீட்டுக்கு வரணும்னு உனக்கு எப்படி கிருஷ்ணா தோணுச்சு உன் பிரசனா வர சொன்ன

ஆட்டோ வெயிட்டிங் ஆட்டோ கட் பண்ணிட்டு வந்துருங்க மீட்டர் மேல அஞ்சு ரூபாய் கட்டணும் கொடுத்துட்டு வந்துரு ஏன்டா கபோதி உன்னை பஸ்ல தானே வர சொல்லணும் ஏன்டா ஆட்டோல வந்த பஸ்ல வந்தா சைன்ல அறுத்துருவானுங்க அது ஆட்டோவில் வந்த உன்ன அறுத்துருவேன் பேசுனா அமௌண்ட்ல இந்த ஆட்டோ ஃபேர்லாம் கட் பண்ணி தான் கொடுப்பேன் ஓ அவ்வளவுதானே ரெண்டு ரூபாய் பாக்கெட் நாயர் கடையில் இருக்குது வாங்கிட்டு வந்துடுறேன் வெண்ண வேணுமா கிருஷ்ணா நீ வந்த சந்தோஷத்துல எனக்கு கையும் ஓடல காலும் ஓடல கால் ஓடும் ஓடும் கையை எப்படி ஓடும் புரியலையே சும்மா இருந்தா சரி வந்த காலோட அப்படியே நீ என்ன எப்படி கிருஷ்ணா வலது கால் எடுத்து வச்சு உள்ள வா வலது கால எடுத்து வைக்க முடியதே ஏ அதுல சாணி கால்ல ஆணி கேள்விப்பட்டிருக்க அது என்ன சாணி வரும்போது சாணி மிதிச்சிட்டே ஆஹா மலைய விரல்ல தூக்கி மாடுங்களை கீழே நிக்க வச்சே

ஓகே ரெடி என்ன கிருஷ்ணா இது புல்லாங்குழில இருந்து நாதஸ்வர ஓச வருது வருமே இது த்ரீன் ஒன்னு இப்படி ஊதுனா புல்லாங்குழில் இப்படி ஊதுனா நாதஸ்வரம் இப்படி ஊதுனா அடுப்பு ஊதலாம் கிருஷ்ணா

ஆட்டையை போடுறதுக்கு தானே அவன் இட்டு வந்து இவ்வளோ பெரிய கோல்மெல்லாம் நம்ம பண்ணி நிற்கிறோம் அதெல்லாம் இருக்கட்டும் மச்சான் கலர்லாம் ஆச்சு இட்டு வந்துருக்கூடாது அவனை டேய் அவன் கலர்லேயே வந்திருந்தானா அவனை ஒரிஜினல் கிருஷ்ணனை இப்போ ஒத்து நிற்பாளா புரிஞ்சுக்க மாட்டேன்றியா நீ திடீர்னு அவனை குளிப்பாட்டிட்டாங்கன்னு நினச்சிக்கோ கலர்லாம் போச்சுன்னா நம்ம என்ன பண்ணுவோம் தயாராகிடுச்சு நான் குளிச்சுட்டு வந்தேன் குள்ள குளிக்க போறேன் சீக்கிரமா தடுத்து நிறுத்தணுமே கிருஷ்ணா என்னடி இன்னும் கதவு பூட்டிருக்கு கேலவத்துல இருந்து லாங் ஜர்னி அதான் ரொம்ப நேரமா குளிக்கிறாரு கொஞ்ச நேரத்துல வெளில வருவார் ரொம்ப அர்ஜென்டா இருந்தா ஓட்ட வழியா பாரு அது போகட்டும் உங்க அப்பா எங்க அவரு தீர்த்தத்தை பிடிக்க பாட்டில் எடுக்க போயிருக்காரு அப்படியா ஏய் என்னடி இது நீல கலர்ல வருது தீர்த்தம் கிருஷ்ணர் நீல நேர்ம இருக்கார் அதுதான் குளிச்சு தண்ணியும் நீளமா வருதோ எந்த தலையில் தெளிச்சுக்கோ கிருஷ்ணா குடிச்சுக்கோ கிருஷ்ணா தெளிச்சுக்கோ கிருஷ்ணா நீர் ஆமா இது என்ன ஒரு மாதிரி பரலோகத்துல தண்ணி பஞ்சம் கிருஷ்ணர் குளிச்சு எவ்வளவு நாள் ஆகுதோ ஒரே கப்பா அடிக்குதா கப்பா இருந்தா என்னடா இந்த தண்ணியை எட்டும் போயிட்டு ஒரு சொம்பு நிறைய பிடிச்சும் போய் டெய்லி இவ்வளோ இவ்வளோ குத்திங்கன்னு வச்சிக்கோங்களேன் உடம்பு உங்களுக்கு திருஷா மாதிரி ஒல்லிய ஆயிடுமா கில்லி கூட தெரியும் உங்களை போட்டு எழுங்களா ஓகே கிருஷ்ணனை போய் பார்க்கலாம் பார்க்க முடியாது அவரு இன்னும் மேக்கப் போட்டு ரெடி ஆவுனல கம்மின்னுடா நீங்க போங்க கிருஷ்ணன் ரெடி ஆன நாங்க கூட்டிட்டு கூட்டின்னு வரோம் அப்போங்க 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 போட்டி அப்போங்க அப்போங்க ஆமா கிருஷ்ணன் குளியல பார்க்க முடியலையே ஏய் என்னடா பண்ணுகிறேன்

குள்ளவாது நீ யா கிருஷ்ணா வெச்சுக்கற ர ர ர கிருஷ்னியா மொத்தமே நீயே நீயே நீயாயா ர கிருஷ்ணர் எவ்வளவு நேரமா வெயிட் பண்ணிருக்காரு அவர் பல இடத்துக்கு போய் பிச்சை எடுக்கவானமா தரிசனம் குடுக்க போனோம் போ நீ முதல்ல அது போய் எடுத்து வா அது அப்புறம் எடுத்துட்டு வரேன் கிருஷ்ணா இந்த நகை எல்லாம்

எது வந்தாலும் ஷேர் பண்ணிப்போம் டக்கு நடி சாப்பிடு சாப்பிடு என்ன கிருஷ்ணா நீ பல வீடுகள்ல பானையை உடைச்சு வெண்ணைய தேடி தின்ன ஒரிஜினல் கிருஷ்ணன் தானே உனக்கு வயிறு எல்லாம் வலிக்க கூடாது ஐயோ வேணா விடு நான் ஒரிஜினல் கிருஷ்ண இல்ல ரோட்ல சும்மா வேஷம் போட்டு உக்காந்துட்டு இருந்தேன் இவர்தான் கூட்டு வந்தாரு கிருஷ்ணா நீங்க போட்டு கொடுக்கும்போது கூட உங்க லீலை நல்லா தெரியுது லீலையா வாயமுறா ஐயோ கிருஷ்ணா

परर रर मिस्टर दिनाली रामदा हुशार हुशार मिस्टर दिनाली रामंदा पर्रार बर मिस्टर बिस्टर दिनाली रामदा हुशार होशियार मिस्टर दिनाली राम